Hi friends, welcome to அம்மா சமையல் we do dot com. அம்மா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அரை டெய்லி அரை லிட்டர் பாலும் ஒரு கப்பு பாதாம் பருப்பு இந்த ரெண்டையும் வச்சு உங்களுக்கு அழகான குல்பி ஐஸ்கிரீம் செஞ்சு காட்டுது. வாங்க இப்போ அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சட்டி வச்சுக்கலாம். அரை லிட்டர் பால் தண்ணியே விடாமல் வெறும் பாலை மட்டும் நம்ம ஊற்றி காய்ச்சிக்கலாம். பால் நல்லா காயட்டும். ஒரு குத்து பாதாம் பருப்பு இதை நம்ம மிக்சியில் போட்டு இப்போ திரிச்சு கொண்டு வராம பாருங்க. பாதாம் பருப்பு நல்லா திரிச்சாச்சு. இது இருக்கட்டும். பால் இன்னும் கொஞ்சம் நல்லா காயட்டும். வேற ஒன்றுமே இல்லை. அரை லிட்டர் பால், ஒரு குத்து பாதாம் பருப்பு, நமக்கு இனிப்புக்கு தேவையான அளவு சீனி. பாருங்க, பால் பொங்கி வருது. அப்படியே அடுப்பு ஸ்லோவாக்கிருங்க. அடுப்பு ஸ்லோவாக்கிட்டு அதை கொஞ்சம் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. பால் பொங்கி வந்த உடனே நம்ம பாதாம் பருப்பு திரிச்சு வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே பாலில் போட்டுக்கலாம். பாதாம் பருப்பு கொஞ்சம் நல்லா வெந்துட்டு ரெண்டு ஒன்றா வெந்துட்டு இப்போ நம்ம இதில் தேவையான அளவு சீனி போட்டுக்கலாம். எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ சீனி போட்டுக்கிடுங்க. சீனி போட்ட உடனே ஏலக்காய் பொடி நல்ல ஒரு வாசமாக நல்ல மணமாக இருக்கும் குல்ஃபி ஐஸ்கிரீம் திங்கும்போது. அதனால் கொஞ்சமாக இப்படி ஏலக்காய் பொடி போட்டுக்கிடுங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அழகாக கொஞ்சம் நேரம் கிண்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாமே நல்லா வெந்துட்டு அழகாக கிண்டுங்க. பால், பாதாம் பருப்பு, சீனி, ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தான். நல்லா ஆகிட்டு இப்படி நம்ம இறக்கி வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா ஆறிட்டு இப்போ நம்ம இதை அழகாக ஒரு ஒரு டம்ளர்லேயே வச்சு அழகாக ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ குல்பி ஐஸ்கிரீம் பண்ணணுமே, அந்த மோல்டு இல்லையே, குல்பி மோல்டு அப்படிலாம் நினைக்க வேண்டாம். அழகாக கிளாஸில் ஊற்றி வச்சோம்னா அழகாக நம்மளுக்கு நல்ல பெரிய பெரிய ஐஸ்கிரீமாக நல்லா கிடச்சிடும் குல்பி ஐஸ்கிரீம். இப்போ நம்ம அந்த கிளாஸில் இதை ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த கிளாஸுக்கெல்லாம் அழகாக இந்த இந்த அலுமினிய பேப்பர் இதை வாங்கிக்கிடுங்க. இதை வாங்கி நம்ம இப்போ கிளாஸுக்கு மேலே அப்படியே வச்சு நல்லா கவர் பண்ணிடலாம். இப்படி அழகாக போட்டு அலுமினிய பேப்பர் வச்சு இப்படியே மடக்கி இப்படி ஜம்முன்னு இப்படி பிடிச்சி வச்சுருங்க. அழகாக இப்படி நின்றுக்கிடும். அழகாக நம்ம மேலே நல்லா கவர் பண்ணிட்டோம். இதுலேயே நம்ம இப்படி இந்த குச்சி வச்சு குத்துனோம்னா அது கிழிஞ்சிட்டு போயிடும். அது லேசாக முனியில் கத்தியை வச்சு லேசாக கீறிக்கிடுங்க. அந்த குச்சி அளவுக்கு மட்டும் அப்படி கீறி விட்டுட்டு அழகாக ஒரு ஒரு குச்சியை தூக்கி அப்படி வச்சிருங்க. சும்மா நம்ம குச்சியை வச்சோமாக்கும் அந்த குச்சி அப்படியே அலைஞ்சு ஓரமாக வந்துடும், நவுண்டு நவுண்டு. இப்படி நம்ம குச்சி வச்சா தான் அது அப்படியே ஒரே இடத்துல நட்டமாக நிற்கும். அப்படியே அப்போதான் நம்ம உள்ளே வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ இப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அம்மா இப்போ இதை வச்சுட்டு வரேன். அம்மா இன்னைக்கு வச்சுட்டு இதை உங்களுக்கு நாளைக்கு காலையில் எடுத்து அழகான குல்பி ஐஸ்கிரீம் காட்டுது. பாருங்க, நேற்றே வச்சு அம்மா இப்போ காலையில் வெளியே எடுத்திருக்கேன். அழகாக இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். அழகான குல்பி ஐஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். நம்ம வீட்டிலே செஞ்சது, நல்ல பாதாம் போட்டு ஏலக்காய் பவுடர் போட்டு அழகாக செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் திங்கிறதுக்கு. நம்ம வாங்குறதுல இவ்வளோ இதுதான் போட்டு தரமாட்டாங்க, லேசாக தான் போட்டிருப்பாங்க. நம்ம வீட்டில் இருந்தோன்னா நல்ல ஏலக்காய் பவுட்ரு பாதாம் பருப்புலாம் நல்லா போட்டு அழகாக செஞ்சு வச்சுருக்காமா. இப்போ உங்களுக்கு இதை எடுத்து காட்டுது பார்த்தீங்களா? நல்லா அழகாக எப்படி புட்டா உறைஞ்சிட்டு பார்த்தீங்களா? எடுத்துட்டு இப்படி உடனே எடுத்து வராது பார்த்துக்கிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி வெளியே ஆற வைங்க. ஆறின உடனே அப்புறமா எடுத்து பாருங்க. இதை அழகாக இப்படி எடுத்து பாருங்க, நல்லா வந்துடும். ஆ பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அழகான குல்பி ஐஸு அழகாக கிடச்சிட்டு நம்மளுக்கு. எவ்வளோ தண்டியில் எவ்வளோ இதில் அழகாக கிடச்சிருக்கு பாருங்க. பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டு கொடுக்கலாம் நம்ம. பாருங்க என்ன அழகா அழகாக கிடைக்கு பார்த்தீங்களா?
வா அத்தம்மா, ரொம்ப டேஸ்டா இருக்கு. வாயில எச்சி வருது திங்கணும் இப்பவே.
ஆ உங்களுக்கு தான் செஞ்சு வச்சிருக்கேன். இப்போ அழகாக ஆளுக்கு ஒன்றா தூக்கி தந்துடும். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் அத்தம்மா இவ்வளோ தண்டி உங்களுக்கு தர முடியுமா?
தர முடியாதே.
அழகாக கிடைச்சிட்டுங்க. நல்லா அழகான
சூப்பர், ரொம்ப சூப்பர். ரொம்ப திங்கன்னா ரொம்ப ஆசையா இருக்கு. வா அத்தம்மா, ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்பவே எனக்கு எச்சி வருது வாயில, இப்போ திங்கணும் ஆசையா இருக்கு.
அத்தம்மா அழகா பண்ணி வச்சிருக்கோம்ல. அப்புறம் உனக்கு எச்சி ஊறாம என்ன செய்யும்? அழகா எடுத்து ஆளுக்கு ஒன்று நல்லா சாப்பிடுங்க. அம்மா பண்ண இந்த குல்பி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thank you.